வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரே ஒரு பிரிட்ஜு கொலாப்ஸ் ஆச்சு, அதனால நூற்று நாற்பத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்திருக்காங்க. உலகத்தையே அதிர வச்சிருக்க இந்த நிகழ்வுல இருக்க உண்மைகள் என்ன, தவறு செஞ்சவங்க யார் யாரா இருக்கலாம், இது எல்லாம் சம்பந்தமா தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். குஜராத் இந்தியாவோட மிக முக்கியமான மாநிலங்கள்ல முதன்மையா இருந்துட்டு இருக்கிறது குஜராத். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் அவர்களோட சொந்தமான ஒரு பகுதின்றது உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு உண்மைதான். ஸோ இதனாலே இந்தியா முழுக்க அந்த மாநிலம் மேல மிகப்பெரிய கவனம் இருக்க தான் செய்யுது. இன்னும் தெளிவாக சொல்றதா இருந்தா, சவுத்தில் எப்படி இந்த திராவிட மாடல் அப்படின்ற ஃப்ரேஸ் பயங்கரமாக ஃபேமஸ் ஆச்சோ, இதுக்கு இணையா குஜராத் மாடல் அப்படின்ற இன்னொரு ஃப்ரேமும் ஃபேமஸ் ஆயிட்டு இருந்துச்சு. இப்பேற்பட்ட இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய அனர்த்தம் குஜராத்தில் நடந்திருக்கு. உலகம் முழுக்க இருக்க எல்லா செய்தி ஊடகங்கள்லையும் பிரதான செய்தியா இந்த ஒரு குறிப்பிட்ட செய்தி தான் வலம் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இறந்து போனவங்க எண்ணிக்கை ஒன்று ரெண்டு கிடையாதுங்க, நூற்று நாற்பது பேரை கடந்து போயிருக்கு. ஒரே ஒரு இன்சிடென்ட், அது இத்தனை பேர் இறந்திருக்காங்க. இந்த குஜராத்தோட மார்பி அப்படின்ற பகுதியில் இருக்க ஒரு மிகப்பெரிய தொங்கு பாலம், இந்த மஞ்சு ஆறுன்னு ஒன்று இருக்குங்க அங்கே. அந்த ஆற்றுக்கு மேலே தான் அந்த தொங்கு பாலம் அப்படின்றது வடிவமைக்கப்பட்டிருக்கு. தொங்கு பாலம் அப்படின்னாலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஹேங்கிங் தான். அதாவது ரெண்டு கரைகளை இணைக்கிற ஒரு பாலம் இருக்கும். அந்த பாலத்தை தாங்கி பிடிக்கிற மாதிரி ரெண்டு புறங்களும் இந்த ரோப்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் கட்டி வச்சிருப்பாங்க. இந்த பாலத்துக்கு பிரதானமே அந்த ரோப்ஸ் தான். அதுக்கு எதனா டேமேஜ் ஆச்சுன்னா பாலம் அந்த ஆற்றுல விழுந்து தொலைய வேண்டியதுதான். அப்பேற்பட்ட நிகழ்வு தான் இப்போ அரங்கேறி இருக்கு. இந்த பாலம் பார்த்தீங்கன்னா இப்போ கட்டினது கிடையாதுங்க, பிரிட்டிஷ் ரூல் அப்போ கட்டினது. கிட்டத்தட்ட நைன்டீன் செஞ்சுரி, ஓகேவா? ஸோ இப்போ கணக்கு எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகள்னு வந்துடுது. அவ்வளோ பழைய பாலம் இது. உலகம் முழுக்க எடுத்துட்டிங்கன்னா இது மாதிரி எதனா ஒரு பாலம் டேமேஜ் ஆகுது, அடிக்கடி அதை ரெனோவேட் பண்ண நேரிடுது அப்படின்னா ஒரேடியாக பாம்பு வச்சு அதை தகர்த்துருவாங்க. அதுக்கப்புறம் புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனால் இங்கே அந்த தப்பு பண்ணப்பட்டிருக்க மாதிரி இருக்கு. பாம்பு வச்சு தகர்க்க வேண்டிய அந்த பாலத்தை இவங்க எதுக்காக பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்ற பெரிய சந்தேகம் இங்கே எழுந்திருக்குங்க. இந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான இந்த பாலம் கிட்டத்தட்ட கடந்த ஏழு மாதங்களா மூடப்பட்டிருந்துச்சு. இது போல சீரமைப்பு பணி இருக்கு, இது எல்லாத்தையும் இந்த ரெனோவேட் ப்ராசஸை முடிச்ச பிற்பாடு மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரலாம் அப்படின்ட்டு ஏழு மாதங்கள் வரைக்கும் அந்த பாலத்தை பயன்படுத்தாம ரெனோவேட் ப்ராசஸ் மட்டும் போயிட்டு இருந்திருக்கு. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா குஜராத்தி புத்தாண்டு தினம் கொண்டாடப்பட்டிருக்கு. இது நல்ல நாளாச்சு, நம்ம அன்னைக்கு இந்த குறிப்பிட்ட பாலத்தை திறந்து வச்சலாம்னு சொல்லிட்டு திறந்துட்டாங்க. ஏழு மாதங்கள் ரெனோவேட் வேலை போயிருக்கான், ஓகேவா? இதை தான் கவனிச்சு பார்க்கணும். இதுக்கு ஏழு மாதங்கள் அப்படின்றது எந்த அளவு கம்மியானதுன்னு கண்டென்ட் முடிவில் உங்களுக்கே தெரியும். இந்த நல்ல நாள்னு சொல்லிட்டு திறந்துட்டாங்களா? இந்த பாலம் திறந்து கரெக்டாக ஒரு நான்கு நாட்கள் கடக்குதுங்க. கடந்த பிற்பாடு சண்டே வருது, கடந்த ஞாயிற்றுக்கிழமை.
கரெக்டாக சாயங்காலம் ஒரு ஆறு நாற்பது மணி அளவு அந்த டைமில் அந்த பாலத்துக்கு மேலே பல பேர் குவிஞ்சிருக்காங்க. அந்த ஃபுட்டேஜ்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். ஒரு தொங்கும் பாலத்து மேலே அவ்வளோ பேர்லாம் குவியறதுன்றதே ரொம்ப ரொம்ப அபாயகரமான ஒரு விஷயம். அது அங்கே நடந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றுலா பயணிகள் இருப்பாங்களே, அவங்க அதிகமாக இருந்திருக்காங்க. பெண்களும் குழந்தைங்களும் அதிகமாக இருந்திருக்காங்க. இவங்களுக்கு அடுத்தபடியாக ஆண்களே வராங்க அந்த இடத்துக்கு. அதுவும் எண்ணிக்கை இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நாளில் அந்த நேரத்தில் மட்டும் எதுக்காக இவ்வளோ கூட்டம் மேலே கூடியிருக்குன்னா, இந்த சூரிய பூஜை ஒன்று சார்ந்து சடங்கு பண்ணுறதுக்காக அங்கே பல பேரை திரண்டிருக்காங்க. அவங்க கூட சுற்றுலா பயணிகள், அப்புறம் அந்த லோக்கல்ல இருந்த பீப்புள் எல்லாருமே சேரவே கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்டவங்க அந்த ஒற்றை பாலத்தின் மேலே ஒரே நேரத்தில் இருந்திருக்காங்க. எப்போ? கரெக்டாக ஆறு நாற்பது மணி அளவில். கரெக்டாக ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆறு நாற்பத்தி ரெண்டு மணி அளவில் அந்த பாலம் அப்படியே உடஞ்சி ஆற்றுக்குள்ளே போகுது. இது படத்தில் கூட நீங்கள் பெருசாக பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு உண்மையிலேயே இங்கே நடந்துச்சுங்க. அவ்வளோ பெரிய மெகா பாலம் அப்படியே ஆற்றுக்குள்ளே போகுது. இதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா எடை அதிகம், ஓகேவா? அதான் பிரைமரியான காரணம். செகண்டரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எடையை தாங்க முடியாமல் அந்த சைடில் கட்டப்பட்டிருந்தா சொன்ன பாருங்க சப்போர்ட்டிங் கேபிள்ஸு, அது எல்லாமே அப்படியே பட்டு பட்டு பட்டுன்னு அறந்திருக்கு. இவ்வளோ பெரிய பாலம் எந்த அளவு ஸ்ட்ரெச்சு பார்த்தீங்களா? இதில் அந்த ரோப்பு தான் பிரதானமே. அதுக்கு எதனா டேமேஜ்னா முடிஞ்சு போயிடுச்சு, எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா ப்ரிவென்ஷனுக்கு அங்கே வேறு எதுவுமே கிடையாது. அந்த ஒரே ஒரு ரோப்பு மட்டும் தான் ப்ரிவென்ஷன். இந்த மிகப்பெரிய அனர்த்தத்தில் சிக்கி இறந்தவங்க பல பேர் இருக்காங்க. ஆனால் உயிர் பழிச்சிருப்பாங்களே, அவங்க கிட்ட மீடியா பீப்புள் பல கேள்விகளை கேட்டிருந்தாங்க. என்ன சார், எப்படி சார் ஃபீல் பண்ணுறீங்க, எப்படி சார் நடந்துச்சு இந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, இல்லைங்க அந்த மேலே நாங்கள் நின்றுக்கிட்டு இருந்தோம், எல்லாருமே கும்பலாக கிட்டத்தட்ட மூச்சு விட கூட அந்த இடத்துல இடைவெளி இல்லைன்ற மாதிரி எல்லாம் நெருக்கி நின்றுக்கிட்டு இருந்திருக்காங்களாம். அந்த டைம்ல திடீர்னு பாலத்தோட ரோப் இருக்குல்ல, அந்த சப்போர்ட்டிங் கேபிள்லாம் அதெல்லாம் பட்டு பட்டுன்னு அப்படியே அற ஆரம்பிச்சிருக்கான். ஒரு இடத்துல பாலம் அப்படியே கீழே விழுந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்த அவங்களே ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதுல எங்களுக்கெல்லாம் நீச்சல் தெரியுங்க, அதனால நாங்கள் தப்பிச்சு வந்துட்டோம். ஆனால் நீச்சல் தெரியாத பல பேரும் எங்க கண்ணு முன்னாடியே அந்த ஆற்றுப்பகுதியில மூழ்கி இறந்தாங்கன்னு சொல்றாரு. உயிர் பழிச்சு வந்த அந்த நபர் மூச்சு இறக்க இறக்க பேசுறாரு. அப்ப அதெல்லாம் சொல்றாரு. சிலர் அங்கே உடஞ்சி போன பாலத்தோட சேதங்கள் இருக்கும்ல, இதோட இந்த கான்கிரீட்டா இருக்கட்டும் அந்த விஷயங்கள்லாம், இதை பிடிச்சி அப்படியே அந்த இடத்துல ஸ்டேபிளா இருந்திருக்காங்களாம். அதனால தண்ணீரை மூழ்காம இருந்திருக்காங்களாம். நீச்சல் தெரியாத ஒரு சிலர் சொல்ற, ஓகேவா, அவங்க ஒரு வழியா உயிர் பழிச்சிட்டாங்க. அப்படி இன்னொரு பக்கம் சுத்தியும் கும் இருட்டுங்க. ஏன்னா மணி இந்த இன்சிடென்ட் நடக்கிறப்பவே ஆறு நாற்பத்தி ரெண்டு சொன்னேன். அப்போ எப்படி இருக்க யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியில விழுந்தவங்க சுத்தியே இருட்டா பார்க்கவே அவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம அதிர்ச்சியில உறைஞ்சிட்டாங்களாம். இதுலயே பல பேருமே தண்ணிக்குள்ள மூழ்கி என்ன பண்றது தெரியாம செத்தே போயிருக்காங்களாம். பெரும்பாலும் நீச்சல் தெரியாதவங்க. அண்ட் இதுல தெய்வாதீனமா தப்பிச்சவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த பாலம் அறுந்து விடுற அந்த நேரத்துல இந்த பக்கவாட்டு பகுதியில் நின்றுருப்பாங்களே, அதாவது பாலம் இங்கே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதோட பெரும்பாலான வெயிட் பார்த்தீங்கன்னா சென்டர்ல தான் இருக்கு. இந்த ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா வெயிட் கம்மி தான். ஆனா ஒரு முனை அப்படியே கீழே வந்திருக்கு, ஒரு முனை மட்டும் தப்பிச்சிருக்கு. அந்த முனையில நின்றுட்டு இருந்திருப்பாங்களே அவங்க, அந்த பாலத்தோட பக்கவாட்டுல இருந்த வலை மாதிரி அமைப்பு இருக்கு, அதை பிடிச்சி தொங்கி இருக்காங்க. அதன் மூலமா உயிர் தப்பிச்சிருக்காங்க. லிட்டரலா அந்த பாலம் இப்படி இருக்கிறது, இப்படி கீழே, அதாவது ஆற்று கீழே போனதுமே இந்த மேலே கார்னர்ல இருக்கவங்க மட்டும் வலையை பிடிச்சி தப்பிச்சிருக்காங்க. அவங்களே கீழே கொஞ்ச நேரத்துல இழுத்து போகப்பட்டிருப்பாங்க. இந்த வலையை மட்டும் பிடிக்காம இருந்தாங்கன்னா பிடிச்சதுனால எஸ்கேப் ஆயிருக்காங்க. நாட்டையே உழுக்கிற இந்த தகவல் வெளியே வந்ததும், அதாவது ஆறு நாற்பத்தி ரெண்டுக்கு இது போல அங்கே ஒரு மிகப்பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்குன்னு தெரிஞ்சதுமே நம்ம தேசிய பேரிடர் மீட்பு படையினராக இருக்கட்டும், மாநில பேரிடர் மீட்பு படையினராக இருக்கட்டும், அவ்வளோ ஏங்க இந்திய இராணுவமே அந்த இடத்துக்கு வரவழைக்கப்பட்டிருக்கு. கடற்படை, விமானப்படை, தீயணைப்பு படையினர்னு எல்லாருமே வரவழைக்கப்பட்டாங்க. எல்லாருமே உயிரை பணயம் வச்சு மீட்பு பணியில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நூற்று நாற்பத்தி ஒரு பேருக்கு மேலே உயிரிழந்துட்டாங்க அந்த ஒரு இன்சிடென்ட்ல. அதுவும் இப்போ வரைக்கும் அந்த பலி எண்ணிக்கை அதிகமாகிட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்களே, அவங்க நிலைமையை பல பேர் தான் கவலைக்கிடமாக இருந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணுறதுக்குள்ளேயே இந்த பலி எண்ணிக்கை இன்னும் அதிகரிச்சிருக்கலாம் போல இருக்கு. இப்போ வரைக்கும் இருநூற்றுக்கும் மேற்பட்டவங்க பத்திரமா மீட்கப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு பத்தொன்பது பேருக்கு தீவிர சிகிச்சை கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த நம்பர்ஸ்லாம் எனக்கே பயம் இருக்கு, பத்தொன்பதுன்றது அதில் எத்தனை பேருக்கு என்ன ஆகுமோன்னு சொல்லிட்டு. சரி, லிட்டரலாக பார்த்தீங்கன்னா நானூறுக்கும் மேற்பட்டவங்க மேலே இருந்திருக்காங்க. அப்போ இந்த நம்பர்ஸ் அதிகமாகணும்னு தான் எல்லாரும் ப்ரெடிக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு உச்சக்கட்ட கொடுமை என்னன்னா, உயிரிழந்ததில் பெரும்பாலானவங்க பெண்கள், குழந்தைங்க. இந்த சண்டே தானே ஜாலியாக வெளியில் ஃபேமிலியோடு போகலாம்னு சொல்லிட்டு அந்த குடும்பத் தலைவரை நம்பி குழந்தைங்களும் அந்த குடும்பத்தோட பெண்களும் வந்திருப்பாங்களே, அவங்க தான் பெரும்பாலும் இறந்துருக்காங்களே. அண்ட் இந்த பீகார்லேருந்து புலம்பெயர்ந்து வந்த தொழிலாளர்களும் பல பேரும் இந்த பாலத்து மேலே அந்த நேரத்தில் இருந்திருக்காங்க. இப்போ அவங்களோட உயிரும் போயிருக்கு. உள்ளுக்குள்ளே பெருசாக சம்பாதிக்க முடியல, வெளி மாநிலத்துக்கு போய் சம்பாதிக்கலான்ற நம்பிக்கையில தான் வராங்க. கடைசியில் அவங்களோட உயிரும் அந்த அளவுக்கு அதிகமாக போயிருக்கு. இதில் இன்னொரு கொடுமை, பல பேர் மாயமாகியிருக்காங்க. ஏன்னா நைட் நேரத்தில் வேறு நடந்திருக்கு. ரெஸ்கியூ ஆப்ரேஷனும் துரித கதியில் முன்னெடுக்கப்பட்டுருச்சு. ஆனால் என்ன பண்ண முடியும் அவங்களாலையும்? அவங்க அந்த இருட்டில் போயிட்டு இறங்கி தேடணும். என்னதான் நீங்கள் லைட்ஸ் அந்த இடத்துல யூஸ் பண்ணாலும் அந்த அளவுக்கு அது எஃபெக்டிவாக இருக்காது. இவங்க விடிய விடிய தேடியும் ஒரு சிலரை மட்டும்தான் உயிரோடு அங்கிருந்து மீட்க முடிஞ்சிருக்கு. பல பேர் மாயமாகியிருக்காங்க. விடிஞ்சிருச்சு, பல மணி நேரங்களும் கடந்துருச்சு, இன்னும் தேடுதல் பண்ணி ஸ்பீடாக போய்கிட்டு தான் இருக்கு. ஆனால் இப்போ எஞ்சறது என்ன தெரியுமா? உயிரோடு இருக்க ஒருத்தர் கூட கிடையாது. எல்லாமே சவங்கள், பிணங்கள். இந்த தண்ணியில் உப்பி மிதக்க ஆரம்பிக்கும் பார்த்தீங்கன்னா டெட் பாடிஸ், அதை தான் இப்போ ஒன்று ஒன்றா மீட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் குழந்தைங்க பிணங்கள்லாம் மிதக்குதுங்க. அதெல்லாம் பார்க்கவே அந்தளவு கஷ்டமாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்க இந்த நேரம் ஒரு வீடியோ உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். கரெக்டாக இந்த விஷயம் நடக்குதுல்ல, அதாவது சண்டே ஈவினிங் ஆறு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு இந்த நேரத்துலேருந்து முன்னாடி போனீங்கன்னா, ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா ஒரு ஃபுட்டேஜ் ஒன்று நம்மளுக்கு கிடைக்குது. அதில் அதே தொங்கும் பாலத்து மேலே மக்கள் எந்த அளவுக்கு வரிசை கட்டி நிற்கிறாங்க, அவங்க இந்த பக்கவாட்டில் இருக்கிற ரெண்டு பகுதிகளையும் என்னென்ன டார்ச்சர் பண்ணுறாங்க, ரெண்டு பக்கம் போட்டு எட்டி உதைக்கிறது அது இதுன்னு இந்த இலசுகள்லாம் போயிட்டு அங்கே பண்ண வேலை அல்சாட்டியும் நிறைய பதிவாகியிருக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ அந்த இன்சிடென்ட் நடந்தப்ப மேலே இருந்தவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? ஆப்வியஸாக புரியுது, இடம் அதிகமாக இருந்திருக்கு, அந்த பாலம் விழுந்திருக்கு. ஆனால் மேலே இருந்தவங்களும் இது போல நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறது தெள்ள தெளிவாக அந்த ஃபுட்டேஜில் பதிவாகியிருக்கு. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட அந்த ஃபுட்டேஜை இப்போ பாருங்க.
மோகன்பாய் குந்தாரியா, இவரோட புகைப்படத்தையும் இவரோட பேரு தான் பல பேர் இப்போ சோசியல் மீடியா முழுக்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. என்ன நடந்திருக்குன்னா, இவரோட குடும்பத்தை சேர்ந்த பன்னிரெண்டு பேருங்க அந்த ஒரு இன்சிடென்ட்ல உயிரிழந்துட்டாங்க. இதில் இன்னொரு உச்சக்கட்ட கொடுமை, அஞ்சு குழந்தைங்க வேற. அதில் இவர் பாஜகவோட ராஜ்கோட் தொகுதி எம்பி, அரசியலில் பெரும்புள்ளியாக இருக்கவர் தான் இந்த அளவுக்கு ஒரே குடும்பத்தில் பன்னெண்டு பேரை இழந்துட்டு நின்றுக்கிட்டு இருக்காரு. அவர் அந்த ஸ்பாட்டுக்கு போறாரு, போயிட்டு ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணி பேசுறாரு. நீங்கள் வந்தீங்களா, நீங்கள் வந்தீங்களா, யார் யார் இங்கே வந்தீங்கன்னு ஒவ்வொரு ரிலேட்டிவ்க்கும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காரு. கடைசியில் இவங்கவங்க வந்தாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டாரு, பன்னெண்டு பேர் என் குடும்பத்தில் இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. அண்ட் அந்த குறிப்பிட்ட விவகாரம் சார்ந்து முழுமையான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. இதுக்காக ஹை பவர்டு கமிட்டி ஒன்றத்தை உருவாக்கியிருக்காங்க. அதாவது யாரோட தலையீடோ இல்லாமல் சுதந்திரமா இந்த ஒரு குழுவால் செயல்பட முடியும், அப்பேற்பட்ட குழுவை நியமிச்சிருக்காங்க. எதுக்காக இந்த அளவு நியமிக்கணும்? இயற்கையாக நடந்ததானே விபத்து, இது எதுக்காக இப்போ இது போல நியமிக்கணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அங்கே தான் நம்ம கவனிச்சு பார்க்கணுமே. இது இயற்கையாக நடந்ததெல்லாம் கிடையாது. இந்த குறிப்பிட்ட ப்ராஜெக்டை எடுத்து ஒரு நிறுவனம் பண்ணியிருக்க வேலையெல்லாம் அவங்க ஒழுங்காக பண்ணி முடிச்சாங்க அந்த வேலையை, சர்டிஃபிகேட்ஸை கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டை வாங்கினாங்களா இல்லையா, எந்த அளவு பணம் ஒதுக்கப்பட்டுச்சோ அதை முழுமையாக ரெனோவேஷனுக்காக அவங்க பயன்படுத்துறாங்களா இல்லையா, இப்படி எல்லா கேள்விகளும் ரைஸ் ஆகியிருக்கு. ஸோ இதை சார்ந்தது இந்த ஹை பவர் கமிட்டியை உருவாக்கியிருக்காங்க. இந்த நேரத்தில் முதற்கட்ட சந்தேகமே என்ன எழுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேஃப்டி செக்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பாலம் பயன்படுத்துறதுக்கு பாதுகாப்பானதானா, மக்கள் மேலே நடக்கலாமா, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ண பிற்பாடு தான் இந்த பாலத்தை திறக்கலான்ற அனுமதியே கிடைக்கும். அப்பேற்பட்ட சேஃப்டி செக்ஸை அந்த குறிப்பிட்ட நிறுவனம் செஞ்சாங்களா இல்லையா, அதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணாங்களா இல்லையா, மிகப்பெரிய கேள்வி. அப்படி இல்லாமல் இதிலே வர இன்னொரு சந்தேகம் பார்த்தீங்கன்னா, இந்த அக்டோபர் இருபத்தி ஆறு குஜராத்திய புத்தாண்டு தினம். ஸோ இது நல்ல நாள் அப்படின்றதுக்காகவே அந்த நேரத்தில் பாலத்தை திறந்தா அது மெமரபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ப்ரெஷர் கொடுத்து இந்த பாலத்தை சீக்கிரமாக திறக்க வச்சாங்களா, இந்த ஒரு கேள்வியும் எழுது. ஒரு பக்கம் ஹை பவர் கமிட்டி என்னென்னலாம் சந்தேகம் எழுப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தோம். இன்னொரு பக்கம் குஜராத்தோட உள்துறை அமைச்சர் இருக்கார்லங்க ஹர்ஷ் சங்வி அவர்கள், இவர் கிரிமினல் கேசஸ் நிறைய பதிவாகி இருக்குன்னு சொல்லியிருக்காருங்க. நடந்தது ஒரு பிரிட்ஜு ஆற்றுக்குள்ள போனது, இது சார்ந்து கிரிமினல் கேசஸ் ஃபைலாக இருக்குன்னு சொல்லியிருக்காருன்னா அந்த குறிப்பிட்ட நிறுவனம் இருக்குல்ல, அவங்க இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட் பண்ணப்பட்டிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இதுக்குள்ளே யார் யார் வரப்போறா? எஸ், யார் யாரெல்லாம் இந்த பிரிட்ஜை ஓப்பன் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்தா அவங்க வருவாங்க. இந்த குறிப்பிட்ட ப்ராஜெக்ட்ல ஈடுபட்டதா நிறுவனம் அது ஆப்வியஸாக அது உள்ள வந்துடும். அண்ட் இதை தாண்டி இவ்வளோ பேரை மேலே நிற்கிறதுக்கு அனுமதி கொடுத்தது யார், அது இதுன்னு பலதரப்பட்ட நபர்கள் இதுக்குள்ளே கொண்டு வருவாங்க. பார்க்கலாம், கிரிமினல் கேஸ் வரைக்கும் பதிவு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காருன்னா பெரிய விஷயங்க இது. ஓகே, இப்போ முக்கியமான ஒரு சில தரவுகளை உங்ககிட்ட கொடுக்க விரும்புகிறேன். தேசிய ஊடகங்கள் எல்லாமே இந்த ஒரு விவகாரம் சார்ந்து தான் பெருசாக பேசிக்கிட்டு இருக்கு. நிறைய கிரவுண்ட் ரிப்போர்ட்டை கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கலெக்ட் பண்ணப்பட்ட முக்கியமான ரிப்போர்ட்ஸ் என்னென்னன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மக்களே.
இந்த மாவட்ட கலெக்டர், அதுக்கப்புறமா அஜந்தா மேனுஃபேக்சரிங் பிரைவேட் லிமிடெட், இவங்க தான் அந்த குறிப்பிட்ட நிறுவனம் இப்போ டார்கெட் பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்க அந்த மோர்பி முனிசிபாலிட்டி, அந்த பிரிட்ஜ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதி இதுதான் மோர்பி. இப்படி மூன்று தரப்பை சேர்ந்தவங்களும் ஒரு இடத்துல சந்திச்சு பேசியிருக்காங்க. கரெக்டாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் ஜனவரி மாதம் ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று ஃபைனல் பண்ணப்படுதுங்க. ஸோ கலெக்டர் தலைமையில் நடந்த இந்த ஒரு குறிப்பிட்ட சந்திப்போட இறுதியா அந்த ஒப்பந்தம் ரெண்டு தரப்புக்கு மத்தியில் போடப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னா அஜந்தா மேனுஃபேக்சரிங் பிரைவேட் லிமிடெட், இன்னொன்று அந்த மோர்பி முனிசிபாலிட்டி. ஆக்சுவலாக அந்த கான்ட்ராக்ட் சார்ந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்களாம். மெயின்டெனன்ஸ்க்காக எட்டுல இருந்து பன்னிரெண்டு மாதங்கள் வரைக்கும் இந்த பாலம் மூடி இருக்கணும்னு அதில் டேர்ம் பண்ணியிருக்காங்களாம். அப்படின்னு பார்த்தா இது ஏழு மாதத்திலே திறக்கப்பட்டிருக்கு. அப்போ எங்கே தப்பு நடந்திருக்கு? முதல் கேள்வி எழுதா சரி ரைட் விடுங்க, அடுத்து போகலாம். சிவிக் அதிகாரிகள் கிட்ட ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கியே இருக்கணும். இது பொதுவான விதி இந்தியா முழுக்கவே. இது போல ஒரு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கான ஒரு பிரிட்ஜோ ரோடோ எதனா போடப்படுதுன்னா சிவிக் அத்தாரிட்டிஸ் அந்த ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும். இந்த பிரிட்ஜில் இவ்வளோ வாகனங்கள் நிற்கலாம், இல்லைனா இவ்வளோ மக்கள் அங்கே நடக்கலாம், பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த சிவிக் அத்தாரிட்டிஸ் அவங்க சர்டிஃபை பண்ணியிருக்கணும். அப்பேற்பட்ட ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டை இப்போ வரைக்கும் பெறப்படலைன்றதான் அடுத்த அதிர்ச்சிகர செய்தியாக இருந்துகிட்டு இருக்கு. இது மட்டுமா, இந்த பிரிட்ஜில் ஏறி போகிறாங்களே இவங்க சும்மாலாம் கிடையாதுங்க, அவங்க காசு கொடுத்து டிக்கெட் வாங்கணும். இந்த விஷயம் பல பேர் தெரியாத நம்புறேன். பதினேழு ரூபாய் ஒரு டிக்கெட்டோட விலை. இந்த கட்டணம் வாங்குற வேலையை பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த அஜந்தா நிறுவனம் சொன்ன பார்த்தீங்களா, அதோட ஒரு பார்ட்டா இருக்க ஒரேவா அப்படின்ற அமைப்பு தான். டிக்கெட் வாங்குறதுல காட்டியிருக்க இந்த அக்கறை அங்கிருந்த உயிர்கள் மேலே காமிச்சிருந்தா இவ்வளோ பேர் இறந்துருக்க மாட்டாங்க. ஸோ பாதுகாப்பு விதிகள், இந்த சேஃப்டி ரூல்ஸ் எல்லாமே அங்கே மாயமாகி இருக்கிறது தள்ள தெளிவாக தெரியுது. கரெக்டாக கடந்த மார்ச் மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகுதுங்க. பதினைஞ்சு வருஷங்களுக்கானதா இந்த குறிப்பிட்ட ஒப்பந்தத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. It means ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் வரைக்கும் இந்த ஒப்பந்தம் செல்லுபடியாகும்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தான் மாத்துறது கீத்துறது எல்லாமே நடக்கும். இந்த ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டிருக்க முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் பேசிஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆண்டிற்காண்டு. இந்த டிக்கெட் கட்டணம் இருக்குல்ல, அது உயரம்னு சொல்லியிருக்காங்க. உயிருக்கு உத்தரவாதம் உள்ள இருக்கணும், அது இருக்கா? அதுக்கு பதிலாக வருஷ வருஷம் நாங்கள் டிக்கெட் விலையை மட்டும் ஏற்றுவோம்னு சொல்லி வச்சிருக்காங்க. இது மட்டுமா, இந்த குறிப்பிட்ட நிறுவனம் இருக்குல்ல, இந்த கான்ட்ராக்ட்ல இருக்கவங்க, இந்த நிறுவனம் மூலமாக தான் மெயின்டெனன்ஸ் நடக்கும், கிளீனிங் நடக்கும். அதுக்கப்புறம் இந்த பேமெண்ட் கலெக்ஷன் இருக்குல்ல, அதை டிக்கெட் அவங்க சொன்ன பாருங்க, அது நடக்கும்னு தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காசு பார்க்க துடிக்கிறதுக்கு பல பேர் இருப்பாங்க பாருங்க. கவர்மெண்ட் எதனா டெண்டர் விடாதா, அதில் காசு அடிக்க முடியாதா, உள்ளுக்குள்ள கவர்மெண்ட்டை நம்மால் இருந்தால் போதுமே, அசால்ட்டாக காசு அடிச்சலாமா அவரை வச்சு. செங்கல் ஜல்லிலாம் தரமாக வாங்கணுமா, நாலு கோடி ஆகுமா, அதெல்லாம் வேணாம், மொக்கையா நம்மளுக்கு தெரிஞ்ச பார்ட்டிகிட்ட கொடுத்து அனுப்புங்க, ரெண்டு கோடியிலே முடிங்க, ரெண்டு கோடி நம்ம அடிச்சிடலாம். இது போல் காசு பார்க்க துடிப்பாங்களே, அவங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனிதாபிமானம் வேணும். ஏன்னா நாங்கள் என்ன சொன்னாலும் திருந்த போகிறது கிடையாது, காசு பார்க்க தான் போறீங்க. ஆனால் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காகன்னு சொல்லிட்டு இது போல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸை முன்னெடுக்கிறாங்கன்னா தயவு செஞ்சு அதுலேயாவது கொஞ்சம் கருணை காட்டுங்க. நீங்கள் அதுலேயும் காசு எடுக்கிறேன்னு தரமில்லாத ஒரு விஷயத்தை செஞ்சு சர்டிஃபிகேட்லாம் சரியாக இஷ்யூ பண்ணாமல் அதுக்கு தனியாக காசை வாங்கிட்டு இதெல்லாம் பண்ணால் கடைசியில் அந்த உயிர் போகுது பார்த்தீங்களா, மொத்த பாம்பு உங்களை தான் சென்றடையும். இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாலே எது இதில் காசு பார்க்கணும்னு ஒரு நியாயம் இருக்கும். செய்கிறது தப்பு, அட்லீஸ்ட் அதுலேயாச்சும் நியாயத்தை பாருங்க, அதையாச்சும் பார்த்து விடுவீங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களுக்கும் குஜராத்தில் நடந்திருக்க இந்த ஒரு நிகழ்வு மிகப்பெரிய பாடம். நாம் அலட்சியமாக, it means அந்த பொதுமக்கள் பயன்பாடு சார்ந்த எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் முன்னெடுக்கப்பட்டாலும், அது பிரைவேட் ஃபார்மோ இல்லை கவர்மெண்ட் ஃபார்மோ யார் முன்னெடுத்தாலும் சொல்கிறேன், உயிரோடு விளையாடவே விளையாடாதீங்க. ஏன்னா பொதுமக்களுக்கு என்னங்க தெரியும், அவங்க கட்டுற வரி பணத்தில் அரசு இயந்திரங்கள் எல்லா இடத்துலையும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க கவர்மெண்ட் நம்மளுக்கு எதனா செஞ்சால் சரியாக இருக்கும்னு நினச்சி அதை பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்துகிற மக்களோட நிலைமையை பார்த்தீங்களா? அந்த நூற்று நாற்பத்தி ஒருக்கும் மேற்பட்டவங்கன்னா அத்தனை குடும்பங்கள்னு அர்த்தம். அப்போ அந்த குடும்பங்கள் நிலைமை இப்போ எப்படி இருக்கும்? இதெல்லாம் பேசிக்கான ஒரு ஹியூமனிட்டி. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், தன்னோட ஊரில் தான் பெருசாக வேலை கிடைக்க மாட்டுது, காசு கிடைக்க மாட்டுது சொல்லிட்டு புலம் பெயர்ந்து ஒரு மாநிலத்தில் இருந்து இன்னொரு மாநிலத்துக்கு புலம் பெயர்ந்து வீடு கூட கிடைக்காம, இல்லைன்னா அந்த வாடகை பணத்தை மிச்சம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரோட்டோரமாக கூடாரத்தை அமைச்சு தங்கி அங்கே யாராவது வந்து அது இதுன்னு கேட்டாங்கன்னா அவங்கள சமாளித்து இது எல்லாம் பண்ணி பணத்தை சிறுக சிறுக சேகரித்து அந்த கட்டட வழி அது இதுன்னு செஞ்சு கொஞ்சமாக கையில் கிடைச்சிருக்க பணத்தை ஊருக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. அப்படிப்பட்ட புலம்பெயர் தொழிலாளர்கள் பல பேர் இங்கே உயிரிழந்திருக்காங்க. இப்போ அவங்க குடும்பத்துக்கு யார் பொறுப்பு? ஏன்னா சம்பாரிச்சு போடுறவங்களும் இழந்திருக்காங்க அந்த குடும்பம். இதுக்கப்புறம் நடுத்தெருவு தான் அவங்க நிற்கணும். இதுக்கு கவர்மெண்ட் மனம் இறங்கி இதெல்லாம் செஞ்சாங்கன்னா சிறப்பாக இருக்கும். இல்லை ஆக்சுவலாக மாநில அரசும் மத்திய அரசும் என்னதான் இத்தனை லட்சம் அத்தனை லட்சம்னு சொல்லி அந்த குடும்பங்களுக்காக அறிவிச்சாலும் இந்த அமௌண்ட் போதாதுங்க. இப்போ வந்திருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம்ன்ற மாதிரி பேச்சு அடிபட்டு இருக்கு. இது அதிகமாகணும். ஏன்னா ஒருத்தவங்க இருந்து லைஃப் லாங் வரைக்கும் குடும்பத்துக்கு உழைச்சி போடுறாங்களே, அந்த ஒரு விஷயத்தை மனசுல வச்சு அவங்க அவங்களுக்கான நிவாரண உதவி அளிச்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறது அந்த குடும்பம் தான், அதில் மாற்று இருக்கிறதே இல்லை. இன்னொரு பக்கம் அந்த குறிப்பிட்ட நிறுவனம் சொன்ன பாருங்க, அவங்க ஒரு விளக்கத்தை இப்போ கொடுத்துருக்காங்க. ஏங்க நாங்கள் காசுலாம் எதுவுமே அடிக்கலைங்க, ரெனோவேட் பண்றதுக்கு ரெண்டு கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுச்சு, அந்த ரெண்டு கோடி ரூபாவையும் நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெனோவேஷனுக்கு முழுமையாக பயன்படுத்துறோம் அப்படின்னு இருக்காங்க. எப்படி ஒத்துப்பாங்க? மனித இயல்பு தெரிஞ்சாதானே உங்களுக்கு. ஆனால் அரசு இந்த நேரத்தில் அந்த நிறுவனம் சார்ந்து என்ன பண்றீங்களோ இல்லையோ செகண்டரி, ஆனால் பாதிக்கப்பட்ட குடும்பம் இருக்குல்ல, அவங்களுக்கு எந்த அளவு நிவாரண உதவி அளிச்சா சரியா இருக்குமோ அதை மனசாட்சியோடு செஞ்சால் நல்லா இருக்கும். இல்லை நாலாவது முக்கியமான விஷயம், இந்த பிரிட்ஜோட ஒட்டுமொத்த கெப்பாசிட்டி எவ்வளோ தெரியுமாங்க? ஒரு நேரத்தில் நூற்றி இருபத்தஞ்சு பேரை மட்டும்தான் தாங்கும். அப்பேற்பட்ட விஷயம் எல்லாருக்கும் தெரியும். இந்த பிரிட்ஜை கட்டி முடிச்சாங்களா, ரெனோவேட் பண்ணாங்களா, அவங்க எல்லாருக்கும் தெரியும். பிறகு எப்படி அந்த இடத்துல நானூறுக்கும் மேற்பட்டவங்க ஒரே நேரத்தில் குவிக்கப்பட்டாங்க? பதினெட்டு ரூபா பதினெட்டு ரூபா ஒவ்வொருத்தரா போனாங்கன்னா அதிகமாக வந்துடும் நம்மளுக்கு காசு அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சு, அவ்வளோ சீப்பான ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சு இத்தனை பேரோட உயிரில் விளையாடி இருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக தெரியுது. இது சார்ந்த உயர்மட்ட விசாரணை கூட அமைக்கப்பட்டிருக்கல, அது வீரியமாக செயல்பட்டு தலையீடு இல்லாமல் செயல்பட்டு உண்மையை வெளிக்கொண்டு வந்து வந்தாங்கன்னா எல்லாருக்குமே முன்னுதாரணமாக இருக்கும். எங்கே தப்பு நடந்திருக்குன்னு தெளிவாக நம்மளால புரிஞ்சிக்க முடியும். மாய்ந்து போன அந்த நூற்று நாற்பத்தி ஒருக்கும் மேற்பட்டவங்க இருக்காங்களே, நம்ம இந்திய மக்கள் தான். இவங்களோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.